விருதுநகர் பகளம் மண்டபத்தில் க்ஷத்திரிய வித்யா சாலா nineteen seventy eight S S L C நண்பர்கள் சங்கம் சார்பில் மக்கள் நலப்பணி விழா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி. கண்ணன் தலைமையில் நகர்மன்ற தலைவர் மாதவன் முன்னிலையில் நடைபெற்றது. சங்கத் தலைவர் ஜாம்பவான் சுவாமிகள் வரவேற்புரையாற்றினார். மதுரை சரக வருமான வரித்துறை இணை ஆணையர் அழகப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் விருதுநகர் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் இருநூற்று எழுபத்தைந்து பேருக்கு போர்வை, குல்லா மற்றும் ஸ்கார்ஃப் அடங்கிய தொகுப்புகளை எஸ் பி கண்ணன், வருமான வரித்துறை இணை ஆணையர் அழகப்பன், நகர்மன்ற தலைவர் மாதவன் ஆகியோர் வழங்கினார்கள். இவ்விழாவில் சங்கத் தலைவர் ரமேஷ், நகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நல்ல எண்ணத்தோட இன்னைக்கு நம்ம முனிசிபல் இதுல இருக்கக்கூடிய கா- நம்ம கார்பரேஷன் இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நல்ல செய்யணும். குளிரடிக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல, ஸோ அதனால வருஷ இறுதியில் இருக்கிறோம். ஸோ வரக்கூடிய வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அதே மாதிரி இல்ல, போலீஸ் அப்படின்னா பயப்படுறவங்க கை தூக்குங்க. எங்க போனாலும் அதை கேட்பேன். ஃப்ரெண்ட்ஸ் குழாம்களுக்கும் சரி, நீங்க சகோதர சகோதரிகள்லாம் இருக்கிறீங்க, நீங்க போலீஸ் பார்த்து பயப்படுறீங்களா பாட்டிமா?
சார் இங்கே.
சார் இங்கே சார்.
சார்.
பரமன் பதினஞ்சு,
இங்க பாருங்க,
சங்கரன் இருபத்தி ரெண்டு.
ஏ இங்கிட்டு வாங்க.
அதாவது லேடிஸ் நிறைய வாங்குற ஏன் கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கார்ப் இருக்கு, ஜென்ஸுக்கு குல்லா இருக்கு. அது மாறி வர இருந்தாங்கன்னா லேடிஸ் ஜென்ஸ் தனித்தனியா வர சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பதிலா நீங்க மாத்திக்கங்க.